p chidambaram எப்போதும் பொய்யுரைப்பவர் என்று சிவகங்கை தொகுதியின் பாஜக வேட்பாளர் H Raja விமர்சித்துள்ளார். சிவகங்கையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் நீட் விவகாரத்தில் காங்கிரஸ் கட்சி இரட்டை வேடம் போடுவதாக சாடினார். 2014ஆம் ஆண்டில் 100 நாள் வேலை திட்டம் பற்றி தவறான தகவல்களை பரப்பிய p chidambaram மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் H Raja வலியுறுத்தியுள்ளார்.
குடும்பமே பணத்துக்காக அவங்க என்ன வேணா செய்வாங்க அப்படிங்கிறது மாதிரியா இருக்கிறத நீங்கள் வந்து ஊடக நண்பர்கள். நான் பேசுறதெல்லாம் ஆதாரத்தின் அடிப்படையில். p chidambaram அவர்கள் எப்பொழுதுமே பொய்யுரைப்பாருங்கிறதுக்கு நான் ஒரு வந்து பகிரங்கமான உதாரணத்தை சொல்ல விரும்புகிறேன். நான் சென்ற பாராளுமன்ற தேர்தலில் 2014 தன்னுடைய மகனுக்கு வாக்கு கேட்டு போகும்பொழுது 100 நாள் வேலை திட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்த ஒவ்வொரு தாய்மார்கிட்டையும் போய் மோடி அவர்கள் பிரதமராக வந்தால் 100 நாள் வேலை திட்டத்தை நிறுத்துவார்னு பொய் பரப்பினாரா இல்லையா? அது நடந்ததா? p chidambaram அவர்கள் குடும்பத்தோடு பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏனென்றால் ஒரு பொய்யை சொல்லி 4வது இடத்துக்கு வந்தவர்.